Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/1/2025 உடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் கன்ஃபார்மான நம்பராக இருக்குது. ஏன்னா மாஸ்டர் கீழே போய் பாருங்கள், நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா இதை டக்குன்னு பார்க்காம அங்கே போகாதீங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம அங்கே வந்து ரெண்டே ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்கோம், வேறு அதிகமாக நம்பரே கொடுக்கல. சரிங்களா? வெறும் ரெண்டே ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்கோம், அதிகமாக நம்பர் கொடுக்கல. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நமக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக கொடுத்துருக்கோம். பட் அது போக சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இதில் மேட்ச் ஆகிருக்கு. அது என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஆல் போர்டு பேஸ்டாக கன்ஃபார்ம் நம்பர் ரெண்டு நம்பர் அங்கே கொடுத்துருக்கோம். இது கன்ஃபார்மாக வருது, 100% ப்ரூஃபோட கொடுக்குறோம். நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா மாஸ்டர் கீழே போடுற வீடியோ வந்து நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாலாம் வந்து நம்ம அவ்வளோ டஃப்பான ஒரு டாஸ்க் தான். இன்றைக்கே நமக்கு மாஸ்டர் கீழே போட்ட வீடியோவுக்கு 4 மணி நேரம் பிடிச்சிருக்கு. 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் ஆயிருக்கு. அந்த அந்த கணக்கு எடுக்கிறதுக்கு. அந்த அந்த கணக்கு எடுத்து கன்ஃபார்ம், அதாவது நம்ம என்ன நினச்சோம் தெரியுமா, கன்ஃபார்மாக கேஎல், அதாவது காருண்யா ப்ளஸில் வந்து நம்ம கண்டிப்பாக வின்னிங் கொடுக்கணும். அது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது எனக்கு. அதனால தான் அதை நான் ரிஸ்க் எடுத்து கொண்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி. ஏன்னா எல்லாத்துலேயும் வின்னிங் கொடுக்குறது சர்வசாதாரணமாக கொடுத்தாலும், ஆனால் அந்த காருண்யா ப்ளஸை மட்டும் நமக்கு மிகப்பெரிய ஒரு குழச்ச பிடிச்ச வேலையாக இருக்குது. அதில் வின்னிங் கொடுக்குறதுங்கிறது பெரிய வேலையாக இருக்குது. அதுக்கான வாய்ப்பாக தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் 4 மணி நேரம் 4.5 மணி நேரத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள், அந்த அந்த செலவு பண்ண நேரத்துக்கான ஒர்த்தான ஒரு வின்னிங் அங்கே இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், அங்கேயும் போய், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நம்ம ஒரு சில நம்பர்கள் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் கவனமாக பாருங்கள். அதுபோக பெண்டிங் நம்பர் பேஸ் தான், அதில் ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதிகமாக நம்பர் எதிர்பார்த்து பார்க்க வேண்டாம். ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில், வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. சரிங்களா? ரெண்டே நம்பரில் வின்னிங் வர மாதிரி கொடுத்துருக்கோம். யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல, நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். நிறைய பேர் அப்படியே நம்பர் இருந்தாலும் 4 நம்பர் 5 நம்பர் சேர்த்து கொடுத்துட்டு ஏதாவது ஒரு நம்பர் வந்து அதை வச்சு ஜமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் கன்ஃபார்மாக அதான் நான் வின்னிங் ப்ரூஃப் ஒன்று, அதான் 100% உறுதியோட வின்னிங் கொடுத்துருக்கோமே, உறுதியான நம்பர் கொடுத்துருக்கோமே, நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பை போட்டிருக்கோம். உழைப்பு தான் நமக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறும். இன்றைக்கி எனக்கு மட்டும் கிடையாதுங்க, உலகத்தில் இருக்க அத்தனை பேரும் நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கான ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை, ஒரு துளி கூட மிஸ் ஆகாது, அதில் மாற்றமே இல்லை. அதனால் என்னுடைய உழைப்பை போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ரிசல்ட்டு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்தில் எனக்கும் ஒரு வின்னிங் 2 வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை தான் நான் எடுத்து ப்ளே பண்ணுறேன் தவிர உங்களுக்கு நான் தனியாக வந்து எனக்குன்னு எடுத்துக்கிறதே கிடையாது. சரிங்களா? அதனால் சொல்கிறேன், கன்ஃபார்மாக அதில் வின்னிங் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து மனசாட்சியை தொட்டு பேசுகிறோம். நம்ம வந்து உண்மை சொல்கிறோன்னா உண்மையை சொல்லி பேசுகிறோம். ஏன்னா நீங்கள் நாளைக்கு எனக்கு வேணும், நீங்கள் வந்து நாளைக்கு என்னுடைய வீடியோ பார்க்கணும், என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், இதான் எனக்கு வேணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்கள்கிட்ட நான் எந்த அளவுக்கு உண்மையை நடந்துக்கிட்டேனோ அது அளவுக்கு நீங்கள் எனக்கிட்ட உண்மையை நடந்துக்குவீங்க இல்லையா? மனுஷங்கிறது எல்லாருமே ஒரு கண்ணாடி மாதிரி. நீங்கள் வேஷம் போட்டு போய் கண்ணாடி நின்னீங்கன்னா வேஷமாக தான் தெரியும்.
நீங்கள் என்ன எதை மூஞ்சில் மாட்டிட்டு போய் நிற்கிறீங்களோ கண்ணாடி அதுதான் திரும்ப காமிக்கும். அது மாதிரி தான் மனிதர்கள். அது மாதிரி நம்ம எந்த வேஷத்தில் போய் நிற்கிறோமோ அந்த வேஷம் தான் பிரதிபலிக்கும் இல்லையா? அது மாதிரி தான் சொல்லணும். நம்ம கோவமாக ஒருத்தன்ட்ட ஹேண்டில் பண்ணால் கோவம் தான் திரும்ப கிடைக்கும். அன்பை ஒருத்தவங்கள்ட்ட ஹேண்டில் பண்ணால் அன்பு தான் திரும்ப கிடைக்கும். அது மாதிரி தான் சொல்கிறேன். நமக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களுக்கும் அப்படி தான். சரிங்களா? அதனால் நான் உண்மையை நடந்துக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வின்னிங் வரும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கடைசி வரைக்கும் இதையும் பார்த்துட்டு பாருங்கள். ஏன்னா இதில் ஒரு சில டிப்ஸ்லாம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கணுங்கிற கதை கொடுக்குறேன். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓல்டு ரிசல்ட் முதல்ல நம்ம இது பார்த்து வந்துருமே, ட்ரையல் நம்பர் பார்த்துருவோமே. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 125. சரிங்களா? இதில் 1 2 5ன்னு வந்திருக்கு, பார்க்கலாம். அதே மாதிரி 156 ரிசல்ட்டு, 555ங்கிறது உங்களுக்கு ட்ரா நம்பர். அது போக 048ங்கிறது உங்களுக்கு போன வாரம் அடிக்க போட்ட ட்ரா நம்பர், சாரி ரிசல்ட்டு. இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் பேஸ்ட்டாக வந்திருக்கு. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் பேஸ்ட்டாக வந்திருக்கு. அதே மாதிரி ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. மேபி உங்களுக்கு அது 5ஆம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா 5ஆம் நம்பர் பேஸ் தான் நம்ம இந்த மாதம் வந்து நம்ம ஓப்பனாக சொல்லிட்டேன். ஏன்னா 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் இந்த மாதம் நமக்கு 10 தேதி வரைக்கும் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இன்றைக்கி 9ஆம் தேதி தான் ஆச்சு. சரிங்களா? இன்னும் ஒரு 10, இன்னும் 2 ட்ராக்கெலாம் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படி. ஏன்னா போன மாதம் வந்து 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். போன மாதம் 9ஆம் நம்பர் வந்து நிறைய டைம் வச்சுருந்தாங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் போன மாதம் 8ஆம் நம்பர் வச்சு தீட்டு தீட்டுன்னு தீட்டினாங்க. 8ஆம் நம்பரும் அதே மாதிரி 9ஆம் நம்பரும் நிறைய வாட்டி ஆடினாங்க. போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு ஆடினாங்க. ஏன்னா அது மாதிரி தான் ஆடினாங்க. ஏன்னா அதுலேயும் நிறைய பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. பட் எல்லாத்தையும் கவரேஜ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் எல்லா நம்பருமே அதிகமாக வச்சுருந்தாங்க. ஒரு சில நம்பர்கள் 1ஆம் நம்பரு, இந்த மாதிரி 3ஆம் நம்பர், இந்த மாதிரி நம்பர்கள்லாம் போன மாதம் வைக்கவே கிடையாது. 3ஆம் நம்பர்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம். பி போர்டுலேயும் சரி சி போர்டுலேயும் சரி போன மாதம் எங்கேயுமே கிடையாது. போன மாதம் சார்ட் நான் கையில் தான் வச்சுக்கிறேன் பாருங்கள். 3ஆம் நம்பர் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் சி போர்டில் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் எங்கேயுமே 3ஆம் நம்பர் கிடையவே கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆடினாங்க. மற்றது எல்லா நம்பரும் வச்சு தீட்டு தீட்டுன்னு தீட்டினாங்களே தவிர 1ஆம் நம்பரும் அதே மாதிரி தான். 1ஆம் நம்பர் இல்லை அதிகமாக. அதே மாதிரி வந்து பி போர்டில் வந்து போன மாதம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா 5ஆம் நம்பர் வைக்கவே இல்லை. நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். 5ஆம் நம்பர் எப்போ 15 ட்ராக்கு முன்னாடி வச்சாங்க, 17 ட்ரா. அதுக்கப்புறம் 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா வைக்கவே இல்லை. வைக்காமலே இருந்தாங்க. ரொம்ப நாள் வைக்காமலே இருந்தாங்க. என்னடா வைக்காமலே இருக்காங்கன்னு பார்த்தா அடுத்த மாதத்தில் கொண்டு வந்து வச்சாங்க. அடுத்த மாதத்தில் வந்து நமக்கு வைக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் நான் சொன்னேன். இந்த மாதம் எந்த நம்பர் வைக்காமல் விட்றாங்களோ அந்த மாதம் கடைசியில் ஃபஸ்ட்டில் அதான் எடுத்து வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி அடித்தாங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ம மறுபடியும் சொல்கிறோம். இந்த ட்ராவலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். 0 65, 0 89, 110, 960, 0 89, அப்போ 0 48. அப்போ நமக்கு 0 கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 0, பி போர்டில் 10, சி போர்டில் 2 4. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 5 4, சி போர்டில் 9. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா 37, சி போர்டில் வந்து 45. அதே மாதிரி வந்து ஒரு 4 நம்பர் எடுத்தீங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 6, சி போர்டில் 1 தான். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 0, சி போர்டில் 3. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 10, சி போர்டில் 0. அதே மாதிரி ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து 14 நாளாக பாருங்கள். எட்டாம் நம்பர் பெண்டிங் இல்லை, பெண்டிங் இல்லை, பெண்டிங் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்து ஏழாம் நம்பர். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு 2 தான். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 12. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 20. ஏன்னா போன வாரம் தான் நமக்கு காருண்யா ப்ளஸில் தான் ஃபஸ்ட்டு 0 வச்சாங்க. 6 நாள் கழிச்சு மறுபடியும் வச்சுக்கிறாங்க. நம்ம இந்த ஊர் கணக்கு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், 6 நாள் கழிச்சு மறுபடியும் வச்சுக்கிறாங்களா? 6 நாள் கழிச்சு மறுபடியும் 0 வச்சுக்காங்களா? மறுபடியும் 6 நாள் கழிச்சு மறுபடியும் 0 வச்சுக்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி தான் சொல்கிறேன். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் 0ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது கணக்கில் இருந்தால் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 6 நம்பர் இருக்குது, 1 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0 இருக்குது, 5 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நம்பருக்கு 8 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 நம்பருக்கு 7 நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி இங்கே பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 603 0 32 603 மறுபடியும் அதே தான் வருதா? சரி ஓகே. 320 158 587, அதே மாதிரி 0 37 158 603. 603 திரும்ப திரும்ப எழுதியிருக்கிறோம். அது கணக்கு, அந்த கணக்கு வந்ததுனால. அதே மாதிரி 20 ஏன் திரும்ப திரும்ப எழுதியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். மாஸ்டர் கேபி பாருங்கள். அதே மாதிரி வந்து 320 300 203, அதே மாதிரி 583 327. சரிங்களா? நீங்கள் மாஸ்டர் கீயை பார்த்தா தான் தெரியும். அப்போ தான் உங்களுக்கு நான் எதுக்காக அப்படி எழுதியிருக்கேன். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 0 60 0 3 0 3 32 60 0 3, அதே மாதிரி 32 0 20 15 58 58 87 0 3. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 37 0 60 0 3 பாருங்கள். 0 3 0 3 நிறைய எழுதியிருக்கிறேன் பாருங்கள். ஓ அதே மாதிரி 20 04 50 87 32 27. சரிங்களா? தான் நமக்கு பேசிக்காக வருது. சரிங்க, இந்த நம்பர் என்னங்க வரப்போகுது இன்றைக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கணக்கு தான். அந்த ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு பாருங்கள் இருக்கான்னு. காருண்யா ப்ளஸ் எப்படி வேணாலும் ஆடுவாங்க, ஒரு கிறுக்கு பயல்கள் தான் நான் சொல்லுவேன் என்ன கேட்டாக்கா. ஏன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்பரு டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்தோம். அந்த காருண்யா ப்ளஸுக்கு மட்டும் எடுக்கிறது பெரிய தலைவலியாக இருக்குது, பெரிய தலைவலியாக இருக்குது. நீங்கள் என்ன தான் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு நீங்கள் தேடி தேடின்னு தேடி எடுத்தாலும் அவன் காட்டுற ஆட்டத்தை அவன் ஆடுற ஆட்டத்தை ஆடிட்டு தான் இருப்பான். சரிங்களா? அது மாதிரி சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 156. ஓகே, இதுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம அதே தான். இப்போ வந்து 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் 1க்கு 3, 5க்கு 3, 6க்கு 3. அதே சேம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் 1க்கு 2, அதே மாதிரி 5க்கு 2, 6க்கு 2. சரிங்களா? அதே மாதிரி வந்து 0, 1க்கு 0, 5க்கு 0, 6க்கு 0. சரிங்களா? பேசிக்காக இதுதான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரிங்க, இதில் நீங்கள் சி போர்டு எங்கேயாச்சும் மேட்ச் ஆனால் என்னங்க வரும்? எனக்கு சி போர்டில் 2ஆம் நம்பருக்கான பேஸ் இருக்கலாம்னு தான் தோணுது, இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி தான் எனக்கு ஒரு சில நம்பரில் சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வரது இல்லைன்னு சொல்லலை, பட் எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் நீங்கள் மாஸ்டர் கீ போய் பாருங்கள். அதில் ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். எனக்கு அது கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்ததுனால கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃபின்னிங் ப்ரூஃபோடு கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உழைப்பை போட்டு தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதில் மேட்ச் ஆகணும், பார்க்கலாம். காருண்யா ப்ளஸ் சொதப்பாமல் நமக்கு வின்னிங் கொடுத்தாங்கன்னா 2 நம்பர் தான் கொடுத்துருக்கோம், அதிகமாக நம்பர் கொடுக்கல, ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இந்த 2 நம்பரில் நமக்கு வின்னிங் வந்தால் கடைசியில் ஒரு நம்பராக வின்னிங் வந்தால் கூட ரொம்ப சந்தோஷம். சூப்பராக வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நம்பருமே எனக்கு கன்ஃபார்மாக தான் தெரிஞ்சது, அதனால 2 நம்பர் மட்டுமே கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.